Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் இந்த பூமியில் சிறுத்து இருக்கலாம், இப்பொழுது பலவீனமாயிருக்கலாம். ஆண்டவரே, என் வாழ்க்கை இந்த நேரத்திலும் எப்படி இருக்கும், சந்ததி எப்படி இருப்பார்கள், என்னவாகும் என்று ஒரு அச்சத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால், கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்து அவரையே பின்பற்றி சாட்சியோடு கூட வாழ்கிறபடியினால் கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிறதில்லை. அவர் என்று உனக்கு சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். உன் ஜாதி என்றால் அவர் உன்னை பெரிய கூட்டத்திற்கு தலைவனாகவும் உன்னுடைய சந்ததியை அவர் ஆசீர்வதிப்பார். உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார் தேவன். உன் பெயரை சொல்லும் பொழுது ஒரு கனத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், சிறுமை அல்ல, அவர் பெருமைப்படுத்தி உன்னை கனப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று கர்த்தர் என்று உனக்கு சொல்லுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியையும் ஆசீர்வதி, நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். ஏனென்றால் நீ என்னுடையவன், நீ என்னை நம்பியிருக்கிறபடியினால் நான் இவ்விதமாய் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று கர்த்தர் என்று உனக்கு சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். ஆமேன்.